வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதையோட தலைப்பு குடித்தனம். வண்ணாரப்பேட்டை என்று சொல்லாலும் வண்ணையம்பதி என்று எழுத்தாலும் அழைக்கப்படும் அந்த பகுதியில் முன்னும் பின்னும் முடியாத அந்த தெருவுக்குள் ஒரு டெலஸ்கோப்பை வைத்து பார்த்தால் வாசல் பெரிதாக தெரியும். உள்ளே போனால் சாலைகளில் கழண்டு போய் கிடக்கும் சஸ்பவுண்ட் பொந்துகள் மாதிரி பல பொந்துகள் தெரியும். அவை குடித்தனக்காரர்கள் கொலுவிருக்கும் வீடுகள். இப்படி 20-25 பொந்துகள். வாசல் ஓரத்தில் ஒரு கக்கூஸ். அதன் கதவு தனியாக எங்கேயோ கிடக்கும். போகிறவர்கள் அதை எடுத்து வாசலில் பொருத்தி கையில் கொண்டு போகும் பக்கெட்டை அணையாக கொடுத்து நிறுத்த வேண்டும். இத்தகைய பொந்து வீடுகளுக்கு மத்தியில் ஒரு குட்டி காம்பவுண்டும் அதற்குள் அழகான ஒரு சின்ன வீடும் இருக்கின்றன. அந்த வீட்டுக்கு மாடி உண்டு. மாடியில் பால்கனி உண்டு. அந்த பால்கனியில் நின்று பார்த்தால் பொந்து வீடுகளுக்குள் என்ன நடக்கும் என்பது தெரியும். சொல்லப்போனால் அது CIA பாணியில் கட்டப்பட்ட பால்கனி மாதிரி தெரிந்தது. மாலை 6 மணி ஆகிவிட்டது. மழை மேகம் சூழ்ந்த மையுருட்டில் குரலை வைத்தே அடையாளம் காண முடியும். காம்பவுண்ட் வீட்டுக்குள் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ரேடியோ ஒலித்து கொண்டிருந்தது. அந்த வீட்டின் ஒளி ஓசி வெளிச்சத்தில் அஞ்சலை உட்பட 4-5 பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அஞ்சலைக்கு 23 வயது இருக்கும். இதர பெண்களின் இருவர் கிழவிகள். அஞ்சலை ஒவ்வொருவரிடமும் கேள்வி கேட்டு பதிலை வரவழைத்து கொண்டிருந்தாள். ஆமா, இன்னைக்கு பழ வியாபாரத்தில் எம்மா காசு கிடைச்சிது? இந்த மழையில எல்லா பழமும் அழுவி பிடிச்சி ரோட்டு மேலே பூட்டியிருந்தேன். போலீஸ் லாரிக்காரன் என்னையும் பயத்தையும் வாரிக்கின்னு போட்டான். கட்டையில் போகிறவங்களுக்கு ஏதாவது வாயில் பூட்டியிருந்தா விட்டிருப்பான். காசு இல்லை, நாளைக்கு ஃபைன் கட்டணும். யார்கிட்ட கேட்குறதுன்னு புரியலை. படா பேஜார் பழப்பு. நான் கொஞ்சம் தரேன், ஒரு வாரத்தில் தந்துடு. நீ மவராசியாக இருக்கணும். எதுக்கும் உன் ஆம்படையான்கிட்ட சொல்லிட்டு தா. அஞ்சலை இன்னொருத்தியிடம் பேசினாள். என்ன ராமாக்கா, எப்படி இருக்கு உன்னோட பொழப்பு? மழை காலத்தில் பீடிங்க நல்லா விற்கும். இன்னைக்கு 30 வண்டில் சுற்றினேன். இன்னும் 20 வண்டில் சுற்றுனா 50 வண்டில் கடையில் போடலாம். இந்த பாழா போகிற பாவி இன்னும் 1 மணி வரைக்கும் லைட் விடமாட்டா. ஆமாம், இன்னும் ஏன் மெயின் போடலை? இருட்டிட்டா போட வேண்டியது தானே. அது மற்ற வீட்டில், இந்த வீட்டில் 6:30 மணிக்கு முன்னால் தழகிலாக நின்னாலும் மெயின் போட மாட்டா. வாங்க எல்லாருமா வீட்டுக்காரம்மா கிட்ட கேட்டு பார்ப்போம். அவ தாடகையாச்சே. அவ தாடகைனா நம்ம சூர்பனையாகிட்டா போச்சு.
அஞ்சலையுடன் எல்லா பெண்களும் சேர்ந்து சிரித்தார்கள். வீட்டுக்கார அம்மாவிடம் லைட் போடும்படி கேட்பதற்காக அடிமேல் அடி வைத்து நடந்தார்கள். அந்த வீட்டிற்கு 2 கனெக்ஷன்கள். குடித்தனக்காரர்கள் பொந்துகளில் எரியும் மின்சார பல்புகளின் குடுமி, அதாவது மெயின், வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தது. 6:30 மணிக்கு முன்னதாக மெயின் விழாது. இரவில் 9:30 மணிக்கு யார் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, மெயின் ஆஃப் ஆகிவிடும். இந்த மரபில் ஒரு மாறுதலை ஏற்படுத்துவதற்காக அந்த பெண்கள் அஞ்சலையின் தலைமையில் வீட்டுக்கார அம்மாவிடம் தூது போனார்கள். வீட்டுக்கார அம்மாவுக்கு 40 வயது இருக்கும். பால்கனியில் நடக்க மாட்டாள், நடந்து கொண்டிருந்தாள். கழுத்தில் இருந்த நகைகளை பார்த்தால் திருப்பதி வெங்கடேஸ்வரனே பொறாமைப்படுவார். அண்ணாந்து பார்த்த அஞ்சலை கோஷ்டியை அவள் அலட்சியமாக பார்த்தாள். அவர்களிடம் அவள் பேசுவது கிடையாது. அந்த வீட்டில் சுமாரான பொந்தில் வாழும் மளிகை கடை அண்ணாச்சி பொஞ்சாதியுடனும் அதே மாதிரி இன்னொரு பகுதியில் வாழும் நர்சம்மா என்று அழைக்கப்படும் ஆயாவுடனும் தான் அவள் பேசுவாள். அஞ்சலைதான் தயங்கி தயங்கி பேச்ச துவங்கினாள். வீட்டுக்காரம்மா, ஒரே இருட்டாக்கிது, வீட்டுக்குள்ளே எது எங்கிருக்குன்னு தெரியல, சமைக்கணும், லைட்டு போடுமா? வீட்டுக்காரம்மா அவளை அலட்சியமாக பார்த்தாளே தவிர பதிலளிக்கவில்லை. பழ வியாபார ஆயாவும் கேட்டு பார்த்தாள். வீட்டுக்காரம்மா, இந்த கிழவியால ஒன்றும் முடியலை, அழுவுன பழங்க தனியாக பிரிக்கணும், லைட்டு போடுமா? வீட்டுக்காரம்மா போயிட்டா. அவர்களுக்கு பதிலளிக்காமல் அலட்சியமாக தன் அறைக்குள் நுழைந்தாள். மெயின் போட போயிருப்பதாக நினைத்த அந்த பெண்கள் வெளிச்சத்திற்காக காத்து நின்றார்கள். பிறகு, வாங்க, அவ வீட்டுக்குள்ளேயே போய் கேட்கலாம் என்று அஞ்சலை சொல்லிக்கொண்டே படியேறினாள். இதர நால்வரும் பின்தொடர்ந்தனர். யாரது? நாங்கதாம்மா. எதுக்கு வந்தீங்க? லைட்டு போடுமா, ஒரே இருட்டாக்கிது. இது என்னடி புது சட்டம்? இப்போ மணி 5:30 தான் ஆகுது, 6:30க்கு தான் லைட்டு. லைட்டு இருக்கிறதே இருட்டை நீக்கிறதுக்கு தாம்மா. இப்போ கெட்டியா இருட்டுடுச்சு. அஞ்சலை, வீணா கலாட்டா பண்ணாத. லைட்டை பூட முடியாதுன்னா பூட முடியாதுதான். சும்மா தொண்டை வலிக்க கத்தாத. படியேறி வந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துடுச்சா? உன் வீட்டில் மட்டும் லைட்டு எரியணும், எங்கள் வீட்டில் எரியக்கூடாதா? நீ செய்யறது நியாயமா? என்னடி பண்ணணுங்கிற இப்போ? லைட்டு போட முடியாது. இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா காலி பண்ணிடு. பழக்கார ஆயா இடமறித்தாள். அவ விவரம் இல்லாத பொண்ணு, அறியாதவ, தெரிஞ்சும் தெரியாம பேசுவா, கண்டுக்காதம்மா. ஒரே இருட்டாக்கிதேன்னு சொல்றதுக்கு வந்தான், மற்றபடி ஒன்றுமில்லை.
என்ன ஆயா, நீயும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு வந்துட்ட? இந்த வீட்டில் நீயும் 5 வருஷமா கீறியே, நீயே நியாயத்தை சொல்லு. எப்போவாது 6:30க்கு முன்னால் லைட்டு போட்டிருக்கோமா? இருட்டாக்கிதேன்னு சொன்னோம். நீங்கள் கொடுக்குற 30 ரூபாயில் இப்படி லைட்டு போட்டால் ஆண்டியா போட வேண்டியதான். கரண்ட்டு பில்லை கட்டுறது யாரு? இனிமே இப்படி படியேறி வந்தீங்கன்னா நான் பொல்லாதவளாயிடுவேன். அஞ்சலை, உன் ராங்கிலாம் இங்கே செல்லாது. பேசாமல் அடுத்த மாதம் 1ஆம் தேதி காலி பண்ணிடு. ஏம்மா அனாவசியமாக பேசுகிறீங்க? லைட்டு கேட்டோம், முடியாதுன்னுட்ட, அத்தோட விட்டுறேன். காலி பண்ணு கீழி பண்ணுன்னு ஏன் அனாவசியமாக பேசுகிற? ஏண்டி, உன் புருஷன் தேக்கு மரம் மாதிரி ஜாம் ஜாம்னு இருக்கிற தைரியத்தில் பேசுறியா? எங்ககிட்டையும் ரவுடிங்க இருக்காங்கடி. பொம்மை நாட்டிங்க பேச்சில் ஏம்மா ஆம்பளைங்களை இருக்கிற? லைட்டு போடுன்னு கேட்டதுக்கு தேக்கு மரங்கிற, ரவுடிங்களை கூப்பிடுவேங்கிற, நியாயமா? சரி, உன்கிட்ட பேசுனா என் மதிப்பு தான் போடும். அடுத்த மாதம் நீ காலி பண்ணி ஆகணும். 3 மாதம் அட்வான்ஸு முள்ளங்கி பத்த மாதிரி சொலையாக கொடுத்துருக்கோம். நீ நினச்ச நேரத்தில் காலி பண்ணுறதுக்கு நாங்கள் ஆளுங்கல்ல. உன்னை காலி பண்ண வைக்கலனா என் பேர் காமாட்சி இல்லை. நான் காலி பண்ணிட்டா என் பேர் அஞ்சலை இல்லை. 4 பெண்களும் அஞ்சலையை இழுத்து கொண்டு போனார்கள். 6:30 மணிக்கு லைட்டு போடப்பட்டது. அஞ்சலையின் கணவர் 9 மணிக்கு வந்தான். நடந்ததை அவனிடம் கூறினாள் அஞ்சலை. அவன் அவளைத்தான் சத்தம் போட்டான். பேசி கொண்டிருந்ததால் அவன் சாப்பிடுவதற்கு 9:30 மணி ஆகிவிட்டது. அவன் தட்டில் கை வைக்கும்போது வீட்டுக்காரம்மா மெயினில் கை வைத்தாள். அஞ்சலையால் தாள முடியவில்லை. வெளியே வந்து கத்தினாள். என்னம்மா பொல்லாத வீடு வச்சிருக்க, ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு ஆஃப் பண்ணக்கூடாது? ஐயா, அவர் சாப்பிட்ற டைம்தான் உனக்கு கிடைச்சது. அஞ்சலையின் கணவன் வெளியே வந்தான். ஏம இப்படி கத்துற? லைட்டை ஆஃப் பண்ணுனா பண்ணிட்டு போறாங்க, செத்தா போடுவோம். வீட்டுக்காரம்மாவின் கணவனும் வயிற்றை தள்ளி கொண்டு வெளியே வந்தார். அவர் மனைவி பால்கனியில் நின்று கொண்டு ராஜ்ய பரிபாலனம் செய்து கொண்டிருந்தாள். வீட்டுக்காரர் வழக்கத்திற்கு மாறாக சமாதானம் சொன்னார். அஞ்சலை, நீ போம்மா, அவளுக்கு அறிவில்லை, அறிவு கெட்ட மூதேவி. ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆஃப் பண்ணினால் என்ன? என்னப்பா ராமு, ஹார்பர் வேலை எப்படி கீது? பரவாயில்லைங்க. சரி, நீ போய் சாப்பிடு, நான் லைட்டு போடுறேன். விளக்கு எரிந்தது. மறுநாள் அஞ்சலை குடித்தனக்கார பெண்கள் மத்தியில் கதாநாயகி ஆகிவிட்டாள். 4 நாட்கள் கேட்கும் முன்னாலேயே லைட் எரிந்து விட்டது. வீட்டுக்காரம்மாவும் அஞ்சலையை பார்த்து புன்னகை பூத்தாள். அஞ்சலைக்கு மனசு கேட்கவில்லை. வீட்டுக்கார ஐயாவுக்கு எவ்வளவு பெரிய மனசு, 10 ஊடுங்க வச்சிருக்காரு, கொஞ்சமாவது கர்வம் இருக்கணுமே. அவ்வளவு பெரிய மனுஷன் முன்னால அவரு பெஞ்சாதியை அப்படி பேசியிருக்க கூடாது. 4 அங்குல கனபரிமாண விபூதியுடன் பால்கனியில் உலா வந்து கொண்டிருந்த அவரிடம் அஞ்சலை மெல்ல மெல்ல சென்றாள்.
ஐயாவுக்கு பெரிய மனசு. நான் அற்ப கைத. வீட்டுக்கார அம்மாவை ஏடா கொடமாக பேசிட்டேன். ஐயா தான் மன்னிக்கணும். வீட்டுக்காரர் விபூதித்தூள் கீழே விழும்படியாக சிரித்தார். இந்த உலகத்தில் யாரு யார் எதம்மா அள்ளிக்க போறா? ஏதோ இருக்கிற வரைக்கும் ஒருவருக்கொருவர் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நேற்று இருக்கிறவங்க இன்னைக்கு இல்லை. அம்மா உன்னை பற்றி நேற்று கூட நல்ல விதமாக தான் சொன்னாங்க. நீ அவங்கள சத்தம் போட்டேங்கிறது நீ சொல்லித்தான் எனக்கு தெரியுது. அம்மாவுக்கு பெரிய மனசுங்க. நான் வர்றேங்க. அப்புறம் அஞ்சலை, ஒரு சின்ன விஷயம். கார்பரேஷன் பாவிங்க வந்து எவ்வளவு வாடகை கொடுக்குறேன்னு கேட்பாங்க. விடியத்தான் வர்றாங்க. நீ வந்து 10 ரூபாய் கொடுக்கறதா சொல்லு. நீங்கள் இவ்வளவு பெரிய மனுஷா இருக்கையில் நான் மட்டும் சின்ன மனுஷா நடக்கிறது நியாயமா? நீங்கள் சொன்னபடியே சொல்கிறேனுங்க. இந்த கக்கூசுக்கு மட்டும் ஒரு தாழ்பால் போட்டுருங்க ஐயா. கார்பரேஷன்காரர்கள் வந்தார்கள். அஞ்சலை உட்பட அனைவரும் 30 ரூபாயை 10 என்று அடித்து சொன்னார்கள். அப்படி சொல்லும்போது அஞ்சலைக்கு மட்டும் என்னவோ போலிருந்தது. வீட்டுக்கார ஐயாவிடம் சொல்லி கக்கூஸ் கதவுக்கு தாழ்பாலும் பாத்ரூமுக்கு லைட்டும் காவாவுக்கு சுவரும் வைத்து விடலாம் என்று தன்னைத்தானே தேற்றி கொண்டாள். கார்பரேஷன்காரர்கள் வந்து போன அன்றே லைட்டு பழையபடியும் 6:30 மணிக்குத்தான் எரிந்தது. 9:30 மணிக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ஆஃப் ஆனது. மறுநாள் 6 மணிக்கே மழை மேக மையிருட்டு கொடி கட்டி பறந்தது. வீட்டுக்கார ஐயாவும் அம்மாவும் பால்கனியில் உலா வந்தனர். அஞ்சலை போனாள். அவருக்கு நைட்டு ஷிஃப்ட்டு, சோறு பொங்கணும், லைட்டு போடுங்க. வீட்டுக்காரம்மா ஆந்தை மாதிரி கத்தினாள். இந்தா பாரு, இந்த ராங்கித்தனமெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத. இஷ்டமுனா இரு, இல்லைன்னா மறுவாதியாக காலி பண்ணிட்டு போடு. நீ வச்ச ஆள் இல்லை நாங்க. நேருக்கு நேர் பேசுகிற அளவுக்கு தில்லு வந்துட்டா மூதேவி. நான் என்ன கேட்டேன், நீ என்னம்மா பேசுகிற? லைட்டு போடுன்னு கேட்டேன், அதுக்கு மூதேவின்னு சொல்றியம்மா. வீட்டுக்கார ஐயா நீயே சொல்லு, அவங்க பேசுறது நியாயமா? வீட்டுக்கார ஐயா திருவாய் மலர்ந்தார். உன்னை நானும் கவனிச்சுக்கின்னு தான் வரேன். நீ நமக்கு சரிப்படாது. நான் நல்லவனுக்கு நல்லவன், பொல்லாதவனுக்கு பொல்லாதவன், சோம்பேறிக்கு சோம்பேறி. அடுத்த மாதம் ஊட்ட காலி பண்ணி ஆகணும். அஞ்சலைக்கு ஒன்றும் ஓடவில்லை. நேற்று இருப்பார் இன்றில்லை என்று தத்துவம் பேசிய வீட்டுக்காரையா அடாவடித்தனமாக பேசுவதன் பொருள் புரியாமல் தன் இருப்பிட பொந்துக்குள் போனாள். கணவன் வரட்டும், இரண்டில் ஒன்றை பார்த்துவிட வேண்டும் என்று அவள் இள ரத்தம் கொதித்தது. கணவன் வரவில்லை. ஒரு கார் வந்தது. அதில் ஒரு ஆள் வந்தார். அஞ்சலைங்கிறது யாரு? நான் தானுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? உன்னோட புருஷன் ராமலிங்கமா? ஹார்பரில் வேலை பார்க்குறாரா? ஆமாங்க.
அவர் கெரன்லேருந்து கீழே விழுந்துட்டாரு. ஸ்டான்லியில் அட்மிட் பண்ணியிருக்கு. உன் பேரை சொல்லியே புலம்பிகிட்டு இருக்காரு. வா, காரில் கொண்டு போய் விடுறோம். அஞ்சலை கீழே விழாமல் இருப்பதற்காக வந்தவரின் கையையே ஆதரவாக பிடித்து கொண்டாள். உன் புருஷன் தேக்கு மரம் மாதிரி கீரான்னு அந்த பாவி சொன்னாளே சொன்னாளே என்று வயிற்றிலும் வாயிலும் அடித்து கொண்டு கிளம்பினாள். 15 நாட்கள் ஓடியிருக்கும். அவள் கண் முன்னாலேயே பலர் அவள் வீட்டை பார்க்க வந்தார்கள். அடுத்த மாதம் அவள் காலி செய்வாள் என்ற அனுமானத்தில் வந்திருக்கும் எதிர்கால குடித்தனக்காரர்கள் அவர்கள். நான் ஒன்றும் காலி பண்ணல, மறுவாதியா பூடுங்க என்று அவர்களை விரட்டி அடித்தாள். அஞ்சலை ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். ஆயா, இன்னைக்கு நீ கொஞ்சம் முறவாசல் செய்திரு, நான் இன்னொரு நாளைக்கு உனக்கு பண்ணிடுறேன். டைம் ஆயிட்டு, அவர் காத்துக்கின்னு இருப்பார். ஒவ்வொரு குடித்தனக்காரரும் ஆளுக்கு ஒரு காவாயை பெருக்கி கக்கூசை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். இதற்கு முறைவாசல் என்று பெயர். இப்போ கோர்ட்டில் போய் ஃபைன் கட்டணும், லேட்டாயிட்டே. மீனாட்சியை கேட்டுப்பாரு. மீனாட்சி இங்கே வாடி, நம்ம அஞ்சலைக்கு இன்னைக்கு முறவாசல் பண்ணிடு. உன் ஆம்படையா எப்படி மாக்கிது? அதை ஏன் கேட்குற ஆயா, காலை எடுக்கணுங்கிறாங்க. அஞ்சலையால் அழாமல் இருக்க முடியவில்லை. இதற்குள் மீனாட்சி முறைவாசலுக்காக அஞ்சலையின் துடப்பத்தை எடுத்தாள். திடீரென்று பால்கனியிலிருந்து உச்சஸ்தாயியில் ஊட்டுக்காரம்மா கத்தினாள். ஏ மீனாட்சி, துடப்பத்தை கீழே போடு. அவங்க அவங்க முறவாசலை அவங்க அவங்க தான் செய்யணும். அவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு லேட்டாயிடுச்சுமா. லேட்டானா என்ன, ஆகாட்டா என்ன, அவளால் செய்ய முடியாதான்னு கேளு. அப்புறம் நீ இன்னும் உன் வாடகையை தரலை, சாயங்காலத்தில் வாடகை வந்தாகணும். வீட்டுக்காரம்மா மீனாட்சியை பிடிக்க வேண்டிய இடத்தில் பிடித்தால் அந்த வலி தாங்க முடியாமல் அவள் துடப்பத்தை கீழே போட்டாள். அஞ்சலை ஒரு அசுர வேகத்தில் துடப்பத்தை எடுத்தாள். 15 நிமிடங்களில் முறைவாசலை முடித்துவிட்டு காவாயில் கையை கழுவினாள். பிறகு குடத்தை எடுத்துக்கொண்டு குழாயடிக்கு போனாள். மழை தண்ணீர் தேக்கத்தில் பானை மிதக்க அதை கெட்டியாக பிடித்து கொண்டு ஒரு பெண் நீர் பிடித்து கொண்டிருந்தாள். பல பானைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. அஞ்சலை நீர் பிடித்து கொண்டிருந்தவளிடம் கெஞ்சினாள். ராமக்கா, எனக்கு கொஞ்சம் விடு. 9 மணிக்கு பிறகு போனா ஆஸ்பத்திரிக்குள்ள விடமாட்டாங்க. அதால பசி தாள முடியாது. ராமக்கா பாதி நிரம்பிய தவளையை விடுவித்து கொண்டு அஞ்சலையின் குடத்திற்கு இடமளிக்க போன போது வீட்டுக்காரர் சுவர் கடிகாரம் 9 தடவை அடித்தது. அடித்தவுடன் வீட்டுக்காரம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் கீழே இறங்குவாள். எல்லா குடங்களும் வெறும் வயிற்றுடன் நிற்க வேண்டும். அரை மணி நேரம் வீட்டுக்காரியின் குடங்கள் நெப்பப்படும். அப்புறம்தான் குடித்தன குடங்கள் குழாய் பக்கம் தலை காட்ட முடியும்.
இந்த நியதிப்படி வீட்டுக்காரம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் குழாயடிக்கு வந்தபோது அஞ்சலையின் குடத்தில் தண்ணீர் விழ துவங்கியது. பால்கனியில் நின்று பரிபாலனம் செய்த வீட்டுக்காரியால் தாள முடியவில்லை. ஏய் அஞ்சலை, உன் குடத்தேடு. 9 மணி ஆனதும் யாரும் குழா பக்கம் வரக்கூடாதுன்னு தெரியாது. ஏய் கமலா, அவள் குடத்தை எடுத்து தூர வீசுடி. ஏய் எரும மாடு, தூக்கி தூர போடுடி. ஏண்டி தடி மாடு மாதிரி நிற்கிற? வேலைக்கார பெண் தயங்கி கொண்டு நின்றாள். வீட்டுக்காரிக்கு தன் உத்தரவு உதாசீனப்படுத்தப்படுவது கண்டு வயிறு விம்மியது. கீழே இறங்கி குழாயடிக்கு சென்றாள். அஞ்சலையின் குடத்தை எடுத்து அதில் நிரம்பியிருந்த பாதி தண்ணீரை கீழே கொட்டிவிட்டு நங்கென்று வைத்தாள். அஞ்சலை தன்னை மறந்தாள். கணவன் கஞ்சி இல்லாமல் காத்திருப்பானே என்ற ஆதங்கம், கொத்தடிமை போல் முறவாசல் செய்த கொடுமை, கணவனுக்கு கால் போய்விடும் என்ற பீதி அத்தனையும் அவளை ஆட்கொண்டது. என்ன செய்கிறோம் என்பது தெரியாமல் வீட்டுக்காரம்மாவின் குடத்தை எடுத்து தூர போட்டுவிட்டு தன் குடத்தை எடுத்து வைக்கப் போனாள். அதை தடுக்க வந்த வீட்டுக்காரியை தள்ளினாள். அவள் படிக்கட்டில் விழுந்து எழ முடியாமல் தவித்தாள். நெற்றியில் லேசான காயம். அஞ்சலை தான் அவளை தூக்கிவிட்டாள். என்னைய அடிச்சிட்ட? ஏய் கமலா, ஐயாவுக்கு போன் பண்ணடி, சீக்கிரமா போடி நாயே. வீட்டுக்காரம்மா மாடிப்படி ஏறி போனாள். தலையை சுற்றி ஒரு கட்டு போட்டு கொண்டாள். வேடிக்கை பார்த்த கூட்டத்தை பொருட்படுத்தாமல் அஞ்சலை குடத்தை எடுத்துக்கொண்டு இருப்பிடத்திற்கு போனாள். பார்லி அரிசியை காய்ச்சினாள். காப்பி போட்டாள். புருஷனுக்கு போய்விடுமே என்ற அச்சமும் அவன் காத்திருப்பானே என்ற வேகமும் தான் அவள் சிந்தனையை ஆட்கொண்டிருந்தன. பார்லி கஞ்சியை ஒரு கிண்ணத்தில் வைத்து முந்தானை சேலையால் மூடிக்கொண்டு காஃபி டம்ளரை ஒரு கையில் பிடித்து கொண்டு அஞ்சலை வாசலுக்கு வந்தபோது போலீஸ் வேன் வந்தது. அஞ்சலைங்கிறது யாரு? நான் தானுங்க. என் வீட்டுக்காரருக்கு எதுவும் ஆயிடுச்சா? அதெல்லாம் ஸ்டேஷனில் வந்து சொல்கிறோம், நீ இப்போ வண்டியில் ஏறு. அது ஆஸ்பத்திரியில் காத்துக்கின்னு இருக்கும் சாமி, நான் கஞ்சி கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏய், பொல்லாத வாயாடியாக இருப்ப போல இருக்க. நீ நிச்சயம் அந்த அம்மாவை கத்தியை வச்சு குத்திருக்க தான் செய்வ. மரியாதையாக வண்டியில் ஏறுறியா இல்லையா? போலீஸ்காரர் கை மேலே படாமல் இருப்பதற்காக அஞ்சலை வேனில் ஏறினாள். அஞ்சலை இப்போது லாக்கப்பில் இருக்கிறாள். அவள் கணவன் அவளை காணோமே என்று ஒடிந்து போன காலால் உதைத்து கொண்டிருக்கிறான். வீட்டை எதிர்கால குடித்தனக்காரர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வாடகை இப்போது 40 ரூபாய். வேணுமானால் போங்கள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் ஏழைகளுக்கு என்றைக்குமே எந்த ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாலுமே அவங்க அதுக்கும் கீழே கீழே தான் போயிட்டுருக்கிற மாதிரி தான் சில கதைகளில் காட்டப்படுது. ஏழைகள் பொதுவாக செவனேன்னு இருந்துட்டா கூட போதுமோ அப்படிங்கிற நினப்பு தான் எல்லாருக்குமே வர்ற மாதிரி இருக்குது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.